ம். ஹலோ.
ஹலோ மல்லிகா.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்.
ஆ
ஆ, இப்போ சொல்லுங்கண்ணா.
என்ன ஒன்றும் இல்லையே?
ஆ, நான் சும்மா தான் உட்காந்துருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன். அவர் தான் நைட்டு தூங்கவே இல்லைண்ணா. இப்போ தான் ஒரு ஒன் ஹவராக தூங்கிட்டு இருக்கிறாரு.
சரி சரி, தூங்கட்டும்.
ஆ ஆ அப்புறம்ண்ணா யாருமே வந்து பணம் கட்டவே இல்லை.
எல்லாம் ஓகே தானே?
ஹாஸ்பிட்டல் அக்கௌண்ட்ஸ்லேருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இங்கே ஒரு சின்ன சிக்கலாயிடுச்சு. இல்லை இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை, என் முதலாளி கொஞ்சம் மக்கர் பண்ணுறாரு.
ஐயோ
இல்லை, நான் தான் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஒருத்தங்க நல்லவங்கன்னு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுத்தேன். அது என் தலையிலேயே விடிஞ்சிருக்கு.
ஐயோ.
இல்லை இரு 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 இரு, ஒன்றும் பதறாத. என் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை வச்சு ஏதாவது பணம் ரைஸ் பண்ண முடியுமான்னு என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசி பார்க்குறேன். ஆனால் ஒன்று, அவன்கிட்ட எதையும் சொல்லிடாத, அவன் உடனே ஆஸ்பத்திரியை விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவான். ஹலோ ஹலோ மல்லிகா, மல்லிகா,
இல்லைண்ணா, ஒரே ஜலதோஷம், ஏசிலே உட்காந்துருக்கேண்ணா. அதான்.
ஜலதோஷம் தானே? நான் நீ எங்கே அழுகிறியோன்னு நான் பயந்துட்டேன். கவலைப்படாத, எனக்கு ஒரு கிளியர் ரூட் தெரியுது. நான் நீ கவலைப்படாத மல்லிகா, நான் என்னால் ஆனது பார்க்குறேன். ஓகே, நீ கவலைப்படாமல் இருக்கணும்.
ம் ம் ஆ ஆ ஹலோ ஹலோ சொல்லுங்கண்ணா.
நான் ஹலோ ஹலோ நான் இதை சால்வ் பண்ணிட்டு கூப்பிட்றேம்மா. இந்த ப்ராப் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டு கூப்பிட்றேன். இங்கே டிராஃபிக்கு நடுத்தருவில் உட்காந்துருக்கேம்மா. நான் மறுபடியும் கூப்பிட்றேன்.
Allez, partez, monsieur. Ne restez pas ici, prenez la route. Allez, s'il vous plaît.
Sorry sorry.
Mister Madan, one minute please.
Dad, wrong timing.
One minute, இங்க வா.
ஐயோ, தா பொடி. என்னாச்சுப்பா?
அம்பு பிடிக்கலன்னா வேற பொண்ணா பாரு, இல்ல பிரம்மச்சாரியா வேறு, உன் இஷ்டம். ஆனா எது பண்ணாலும் பெரிய மனுஷனா இருக்கணும்.
அப்பா, நான் என்ன நடந்தது?
பேசாத, என்ன பேச விடு. நாளைக்கு பத்திரிக்கையாரன் தெரிஞ்சு கொடுத்துனா ஊர் நாறிடும். You both high profile people. யார் கொடுத்த ஐடியா அது? டிடெக்டிவ் வச்சு வேவ் பார்க்கறது உங்க அம்மா கொடுத்த ஐடியாவா?
இல்லப்பா, அம்மா போச்சு ஏன் எழுதுறீங்க? அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இது நானா செஞ்சது.
Good, I am glad you are not beating around the bush. Detective வச்சதெல்லாமே முதல்ல தப்பான ஸ்ட்ராட்டஜி. இதுல அவனுக்கு பாக்கி வேற, இது அதை விட கேவலம். முதல்ல பணத்தை விட்டு எறிஞ்சு அவனை வேலை விட்டு அனுப்பு. உன் துப்புரியம் மன்னார்
மன்னார் நினைச்சேன். He called you, right? This is such a breach of trust, that son of a.
பொடலங்கா ட்ரஸ்டாவது புண்ணாக்காவது. அவனுக்கு வேற வழி தெரியல, கூப்பிட்டான். இந்த பார், காதும் காதும் வச்சாப்புல பதவிசா அவங்ககிட்ட பேசி முடி. Grow up for heaven's sake my boy. Ishwar, இது உங்கள் அம்மா ஐடியா இல்லையே?
இல்லப்பா, நான் சொல்றது நம்புங்க. I'll handle this. I'm just appalled that.
இந்த பார், இந்த டயலாக்லாம் உங்கள் அம்மாட்ட வச்சுக்கோ. எந்த ஷராட் வா, let's play game now.
<laughs> இல்லப்பா, I can't play this game right now. நீங்க சொல்ற மாதிரி I have to end this right now.
But appropriately. அவனுக்கு ஏதோ கேன்சர் ஆண்டா, ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் வேணுங்கிறது தான் அந்த வேலையை ஒத்துட்டேன் சார் ஏதேதோ சொல்லி எழுதான்.
அவனுக்கு இல்லப்பா, அவன் ஃப்ரெண்டுக்கு cancer. Listen, I'll handle all this. Trust me, please. சாரிப்பா. Hello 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 major. Shit, fantastic. உங்களை யார் ஃபோன் பண்ணி எங்க அப்பாட்ட பேச சொன்னது? ஆ, அவர் உங்களை ஹையர் பண்ணது என்ன பத்திரிகைலாம் சொல்லிடுவான்னு மிரட்டுனீங்களாமே?
சார், சத்தியமா அப்படிலாம் சொல்லலை sir.
Don't give me that bullshit.
வேணும்னு எதுவும் செய்யல சார். உங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச மேட்டர் அப்பாவுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சு.
அட பாவி மனுஷா, எங்க அம்மாக்கு எல்லாம் தெரியும், எங்க அப்பாட்ட சொல்லிட்டியா?
சார், அம்மா மேட்டர்லாம் அப்பாட்ட சொல்லலை சார். உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக சொன்னேன். That's all. என்னுடைய கஷ்டத்தை அவர்கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருந்தேன்.
Oh damn, I got pulled over.
sir, உள்ள வரா
இல்லையா மாமா?
மாமாட்ட பேசல சார்.
ஏன் மாமா இல்லையா? ஐயோ, உன்னால எவ்வளவு அவஸ்தை பாரு. டிரைவிங் பண்ணும்போது உங்ககிட்ட போன்ல பேசுறதுனால I got held by the traffic cop.
ஓஹோ.
Listen, I can't talk now. எல்லாத்தையும் மூடிக்கிட்டு come back to Chennai and don't call me back. Bye.
Hello hello
Excuse me, are you by any chance following us?
me?
Are you with Mister Kurup? Are you from Kerala?
இல்லை, நான் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன்.
குட். நீங்க எங்களை எதுக்கு ஃபாலோ பண்றீங்க?
நான் யார் சொன்னாங்க?
நான் தான் சொன்னேன். இன்னைக்கு பைனாகுலர் கொண்டு வரலையா?
தேவேஷ், சுமார். நீங்க என்ன குறுப்பாளா இல்ல ஃபேனா?
I think ஏதோ கன்ஃபியூஷன் நினைக்கிறேன். I am Major R Mannar from the Indian Army.
You fight Pakistanis?
Well, not now. But I'm sorry if you got the impression that I'm tailing you. Uh, well, the, the young man has got a sharp eye. He is right.
Thank you.
நான் உங்களை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். நானும் க்ரூஸில் தான் வந்துட்டு இருந்தேன். வழி தெரியல. I'm lost. உங்க பின்னாடியே வந்தால் குரூப்பை கண்டுபிடிச்சிடலாம்னு நினச்சேன். This is the first time in Barcelona for me.
எனக்கும் ஃபர்ஸ்ட் டைம். சாரி. இது விஸ்வநாத், இந்த ட்ரிப்ல என்னோட பாடி கார்டு.
Hello.
இது பாகீரதி, பாடி கார்டோட தங்க.
Hi.
இது இவங்க அம்மா. நான் Ambujakshi. Just Ambu.
I'm Deepa.
Oh.
You wanted to go somewhere?
Well, nothing, nowhere in particular. I'm kind of lost.
நாங்க புல் ஃபைட் பார்க்க போறோம்.
Wow.
Would you like to join us?
No Deepa, அவருக்கு வேற வேலை ஏதாவது இருக்க போகுது.
Uh,
Sorry Major R.
Major R. Mannar. Raj Mannar, actually, but Major is fine.
ரொம்ப பழைய ஸ்டைல் பேரா இருக்கு.
அம்புஜாட்சியை விடவா? I'm sorry. இது என் தாத்தா பேரு எனக்கு வச்சுட்டாங்க.
என்னோட பாட்டி பேரு.
I figured.
Anyway, we'll see you, Major. Bye.
Bye. I'll follow you.
Hmm
What I meant was I might come to the bullfight.
okay.
Sure. வாங்க வாங்க பசங்க வாங்க.
ஓ டேம், இங்க பேசலாம்ல?
சார், டிரைவிங்ல தான் சார் பேசக்கூடாது, இங்க பேசலாம் sir.
Thank you for the permission. Hello Major, நான் தான் ஃபோன் பண்ண வேணாம்னு சொன்னல.
யோ யோ, இங்க எதுக்கு நிறுத்துற?
ஹலோ, ஃபோன் பேசணும் சார்.
போறா போய் பேசியா?
What, are you sure?
Absolutely sir.
சரி சொல்லு.
அதான் சொல்லிட்டேனே சார், அவ்வளோதான் நடந்தது. ஒரு ஆளை மீட் பண்ணாங்க.
யாரு? இந்தியனா?
ஆமாம்மா, இந்தியன் இந்தியன் இல்லை இல்லை நடிகன்லாம் இல்லை.
நடிகனா? பின்ன என்ன
அது பார்க்க ஒரு ரகசிய சந்திப்பு மாதிரி தான் சார் இருந்தது.
மாதிரினா என்னையா? யூரோப்பியன் இல்ல, நடிகர் இல்ல, அப்படின்னா என்ன?
சரியாக பார்க்க முடியல சார், ஏன்னா அந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருந்தான்.
உயரமா இருப்பானா?
உயரம்னா ஏன் எல்லாரும் இருக்கிற உயரம் தான் சார், அதாவது நார்மல் ஹைட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஷர்ட்
ஷர்ட்லாம் போட்டிருந்தேன் சார்.
எந்த கலர்?
ஓ, கலர் கலர் காவி கலர் சட்டை சார்.
காவி கலரா? What is with these guys? அவனுக்கு காவி கலர் சட்டையா? எல்லா கள்ள காதலனுக்கும் சொல்லி வச்ச மாதிரி எப்படி ஒரே கலர்ல சட்டை அமையுது?
அது தெரியலையே சார், ஒருவேளை ரிலிஜன் ஒரு காரணமாக இருக்குமோ சார். நமக்கு எதுக்கு சார் அதெல்லாம்? நான் பொட்டி படுக்கையெல்லாம் பேக்கப் பண்ணிட்டு புறப்பட ரெடி ஆகிட்டேன் சார். இது என் கண்ணில் பட்டுருச்சு, மனசு பொறுக்கலை, அதான் உங்களுக்கு அவசரத்தில் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். Sorry sir. சென்னைக்கு நேராக வந்து பார்த்து சாரி சொல்கிறேன் சார்.
எங்க சென்னைக்கா? வேணாம் வேணாம், இது கசமச மீட்டிங் தெரிஞ்சப்பறம் அப்புறம் எப்படி? இப்பதானே சூடே பிடிக்குது. இரியா, என்ன மேஜர் சின்ன குழந்தை மாதிரி ஏதோ வேலை நடக்கணும்னு கோவத்தை சொன்னதை போய்.
வேணாம் வந்துருன்னு கோவமா சொன்னீங்க.
டைம் ஆச்சு சார்.
இரியா, ஒரு கையில எப்படி போன் பேசிட்டு இருக்கல?
ஒரு கையில் என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல உங்களை இல்ல மேஜர், டிராபிக் காப்.
ஓ,
ஆமா பாருங்க, நீங்க அங்கேயே இருங்க, திரும்பி வர வேண்டாம்.
உங்க செக்ரட்டரி கிட்ட சொல்லி.
ஆஸ்பத்திரி பில் தானே, எல்லாம் நடக்கும் மேஜர்.
ஆமாம் சார். Oh thank you sir.
ஆமா, போன்ல போன்ல காசு இருக்குல்ல?
Thank you. இருக்கு சார்.
ரைட், அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன். நான் அஞ்சு நிமிஷத்துல ஃபோன் பண்றேன்.
Okay sir.
இங்க வயிற்றுல புள்ள பூச்சி. ஓகே, பா பா பா.
சாமதான பேத தண்டம் நாலு தோத்து போகும்போது தகிடு தத்தம் தகிடு தத்தம் தகிடு தத்தம் தகிடு தத்தம்.
மேடம் தீபாவையும் குழந்தைங்களையும் வெளியே விட்டுட்டு புல் ஃபைட் பார்க்க உள்ள தனியா போயிருக்காங்க.
அந்த காவி சட்டோட ரகசிய சந்திப்பா?
இல்ல பாஸ், இது அடல்ட்ஸ் ஒன்லி ஷோ, அதனால குழந்தைங்க வெளியே இருக்காங்க.
You right. குழந்தைகள் முன்னாடி எப்படி ஜல்சா பண்ண முடியும்? உள்ள போய் பாருங்க, காவி சட்டை கண்டிப்பா இருப்பான்.
இல்ல பாஸ், நான் சொல்றேனே.
ஏங்க நீங்க வெளியே நின்னுக்கிட்டு எப்படி சொல்றீங்க? உள்ள போய் பாருங்க, அவன் இருப்பான்.
You're right boss. நான் உள்ளே போனால் அவன் இருப்பான். ஆனால் டிக்கெட்டு ஏதோ ஐம்பத்தஞ்சு யூரோன்னு சொல்கிறாங்க, பரவாயில்லையா?
ஐயோ மேஜர், காசா பெருசு. காரியம் கை கூடி வரும்போது காசு தனியா இறைக்கலாம். போங்க, உள்ள போய் பாருங்க.
ஓ, இப்போ அப்படியா பாஸ்? Thank you.
உனக்கு என்னப்பா ஹாப்பியா யூரோப்ல மிதந்துட்டு இருக்க. நீங்க எனக்கு மிட்டாய் கலர்ல எல்லாம் மருந்த கழுத்து வழியா எழுதுறாங்கடா.
ஓகே.
அது யாரா தம்பி உன் பின்னால?
ஹாய்.
அது என்ன அவர் கழுத்துல?
அது அவருக்கு கீமோதெரப்பி கொடுக்குறாங்க. தொண்டை வழியாக ஊசியில் மருந்து ஏற்றிட்டு இருக்காங்க.
ஓ, வலிக்குமா அங்கிள்?
நீ ஏன் கேள அவருக்கு?
Hello, mic testing. Hello, one two three.
அப்படியே பேசிக்கிருக்கோம்.
கழுத்துல ஊசி குத்தும் போது ரொம்ப வலிக்குமா அங்கிள்?
சொல்றேன், முதல்ல உங்க பேரை சொல்லுங்க.
My name is Viswanath Srinivasan.
I am Rajan mister Viswanathan.
ஏன் எல்லாரும் மாஸ்க் போட்டுட்டு இருக்காங்க? ஆபரேஷன் பண்ண போறாங்களா?
நோ நோ, அது எப்படி சே it, அவரோட இம்யூனிட்டி லெவல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ மற்றவங்களோட இன்ஃபெக்ஷன்ஸ், சே ஜலதோஷம், ஜுரம்லாம் அவங்களுக்கு வரக்கூடாது இல்லையா? அதுக்காக மாஸ்க் போட்டிருக்காங்க.
ஓ, ஹெச்ஐவி எய்ட்ஸா?
I heard that.
H I V இல்லப்பா, வெறும் கேன்சர் தான், குணமாயிடும். Nothing to worry.
H I V nothing to worry தான். Cancer is nothing uncle, you will be all right.
Thank you. என்ன படிக்க போறீங்க? எம்பிபிஎஸ்ஸா?
இல்லை, எம்பிஏ.
ஐயோ,
ஓ, நல்ல டாக்டரா வந்திருப்பீங்களே.
Family problems. என் அம்மாவுக்கு டைவர்ஸ் ஆகி நிறைய ஆலிமோனி கிடச்சிருக்கு. அவங்க கிழவி ஆகும்போது அதெல்லாம் செலவாயிடும்னு நினைக்கிறாங்க. அதனால நான் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்து அவங்க மணி மேனேஜ்மெண்ட்டை பார்த்துப்பேன்.
ஓ,
யார்கிட்ட பேசிட்டு இருக்க? சாரி டு டிஸ்டர்ப் you, ரொம்ப சாரி சார். ஐயோ ஐயோ, நீங்க நீங்க நிஷா தானே?
என்னோட நிஷா.
நான் வந்து உங்களுடைய பெரிய ஃபேனுங்க. சோ ப்ளீஸ் டு மீட் யூங்க. இவர் எங்க வீட்டுக்காரரு. Please to meet you. Sorry, ஏதோ முக்கியமா டிஸ்கஸ் பண்ணும்போது பையன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டான்.
ஒன்றும் முக்கியமா இல்லைங்க
ஜஸ்ட் சேட்டிங் அண்ட் வாமிட்டிங்.
மேம். நீங்கள் கையெழுத்து போட்ட ஒரு ஃபோட்டோகிராஃப் மறக்காம என் பாட்டாட்ட கொடுத்து அனுப்புங்க.
ஏன் ஆமாங்க.
என் ஒய்ஃப் நிஜமா அவங்க.
எனக்கு தான் விழவே இல்லையே. இல்லை மேஜர், விடுங்க.
ம்
ஏய் இருங்க மேஜர், நீ எடு.
இல்லை இல்லை, நான் தானே விளையாண்டேன்.
யாரோ M G.
That is M G Reddy, N friend.
Wow, that makes him M G R.
நான் அப்படி நினச்சே பார்க்கல. Excuse me. Hello. ఆ రెడ్డి, నేను ఇప్పుడు ఒక ఇటాలియన్ రెస్టారెంట్లో ఉన్నాను, మాట్లాడలేను.
Ah, Italian restaurant, nice.
అన్నీ ఉన్నాయి, స్పాగటీ, పిజ్జా అలాంటి పేర్లు అన్నీ ఉన్నాయి, సూపర్గా ఉన్నాయి.
ஒன்னாயா? அது இனிமே எந்தெல்லாம் இல்லை. சரி அதை விடு. அந்த ஓனா என்ன செஞ்சிட்டு இருக்கு? ஆடு நனையுதுன்னு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கா.
అంటే ఉన్నాయి అంటే it's all there అనే అర్థం.
தெலுங்கு அதில் கோட் லாங்குவேஜ் வேறையா? எனிவே let me guess. அவள் வந்து பீட்சா, ஸ்பெகட்டி, காவி சட்டை.
డ్రెస్సు మార్చేశాను, డిన్నర్ జాకెట్.
அவளும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிருப்பாள. சினிமாக்கார புத்தி. லவ் சீன்னா உடனடியாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியே ஆகணுமே.
తప్పదు కదా.
தப்பு தான், தப்பாக தான் போயிட்டுருக்க கதை.
రెడీ, ఇప్పుడు నేను మాట్లాడలేను రా. Thank you ఈ హాస్పిటల్ బిల్ కట్టినందుకు, కరెక్ట్ టైంలో కట్టావు. Okay, thank you. Bye. Sorry.
Actually நீங்க இந்த க்ரூஸை என்ஜாய் பண்ண தான் வந்தீங்களா?
ஏன்?
இல்ல, உங்க மனசு பூரா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கு. அப்ப எதுக்கு வந்தீங்க?
Good question. என்னோட செக்யூரிட்டி கம்பெனிக்கு ஒரு க்ரூஸ் ஷிப் கான்ட்ராக்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கு. அதுக்காக நான்
Research.
Yeah
Mister Rajan is a very lucky guy. நல்ல பார்ட்னர், நல்ல ஃப்ரெண்ட். இவரை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா கேன்சர் வந்தா கூட பயம் இல்லை.
என்னடி என்ன விட்டுட்ட? என்ன மாதிரி ஃப்ரெண்ட் இருந்தா?
கேன்சர் வரும்.
Thanks.
Wow, major காலில் பாகிஸ்தானி சுட்ட புல்லட் காயம் பார்த்தேன்.
இல்லை இல்லை, அது அதெல்லாம் இல்லை, அது ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் பட்டது.
Oh, was it a bad accident?
Yeah, sort of.
பிரபல நடிகை நிஷா தன் பல நாள் காதலரை உதறி தள்ளினார் அப்படின்னு பேப்பரில் வரும். அது பெட்டரா? பிரபல தொழிலதிபர் பேர் என்னம்மா?
கேட்கறனால
ஆ, மதன கோபால் தன் காதலி நிஷாவை மணக்க மறுத்தார். பெட்டரா?
இது பெட்டர்.
ஆமாம், இட்ஸ் பெட்டர். பிரபல தொழிலதிபர் நடிகை, இல்லை நான் சொல்லி முடிச்சிடறேன்.
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
பிரபல தொழிலதிபர் நடிகை நிஷாவை மறக்கிற நெருப்பு. கரெக்ட்?
கரெக்ட்.
ஃப்ரெட்ரிக்
ஏ இதெல்லாம் போய் அவன்கிட்ட கேட்டுட்டு.
டே, ஒன் மோர் கேட்குறேண்ணா.
கேளு.
One more please.
ஐயோ, ஜென்டில்மேன் கணக்காக ரெண்டு ரவுண்டு சாப்பிட்டு சாப்பிட்ற பையனை நம்மள மாதிரி மொடா குடிகாரன் ஆக்கிட்டாலே இந்த பாவம்லாம் அவளுக்கு தான்,
Thanks.
புண்ணியா?
நமக்கு. எஸ், நீ பார்த்துக்கோமா, ஏற்கனவே உனக்கு வாயெல்லாம் கொளருது.
இல்லை, அதுதான் கரெக்ட்.
எது?
நான் தான் அவளை ரெஃப்யூஸ் பண்ணும்.
நீ இன்னும் அங்கே தான் இருக்கியா?
ஆமாம், அவள் என்ன என்ன நோன்றது?
நோன்னாலா?
நோ நோ, அவள் என்ன நோன்றதுக்கு முன்னாடி நான் அவளை நோன்றணும்.
அதாம்மா நானும் சொன்னேன்.
ஆனால் அதுக்கு முன்னாடி என்னை இப்படி குடிக்காரன்னு ஆக்குனால அது இந்த ஊரே நாள நான் மூதிருக்கணும்.
ஏ, இப்போ தானம்மா பாத்ரூம் போயிட்டு வந்தேன்.
ஏய், என்னடா அவன்?
டேய் கேன, மூதறிக்கணும்னா ப்ரூஃப் பண்ணுறதுடா, ப்ரூவ் பண்ணுன்னு சொல்கிறான்.
சரி சரி, அவள் பண்ணுறதெல்லாம் நான் வீடியோ ஃபோட்டோ பிடிச்சி அதை சேட்டலைட் டிவியில் போட்டு
அது முதல்ல நம்ம படம் எடுக்கணுமே ஃபஸ்ட்டு.
எடுப்போம்.
நம்மளா
இல்லை, என்னோட டிடெக்டிவ்
எப்படி இன்டர்நெட்லையா?
இல்லை, அதோட சிம்பிளாக ஃபோனில் அவன் எப்போ பார்த்தாலும் அவளை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கான், எல்லா நியூஸும் கிட்ட கொடுத்துட்ருக்கான். I will expose her.
இந்த ஃபோன்லேயேவா?
இல்லை, இது எங்கள் அம்மாவுக்கு.
ஐயோ, உங்கள் அம்மாவெல்லாம் ஏன் எக்ஸ்போஸ் பண்ணுற?
ஐயோ டேய், நான் எங்கள் அம்மாட்ட கொஞ்சம் பேசணும்டா. I need some privacy.
சரி சரி சரி, நீ உக்காருமா. சனியன் பீரும் மால்ட்டுமா ரிலீஸ் ஆகினே இருக்குது. நான் போய் மூதரிச்சிட்டு வரேன்.
டேய்
போகிறோம், நீ பொழிப்புற பண்ணாத. மூதரிக்கிறதுன்னா ப்ரூஃப் போட்டு நம்பர் ஃபைவ் பர்சன்ட், ஆனால் ரிலீஸ் ஆகிறது நைன்டி ஃபைவ் பர்சன்ட். வா போய் மூதரிச்சிட்டு வரலாம்.
ஹலோ, ஆமாம், நான் மதன் பேசுகிறேன். நான் பாரில் இருக்கேன். இல்லை இல்லை இல்லை, லிசன் லிசன். அம்மா, you are a genius, Nostradamus, கருணாக்கு தேவதை, ஆல் இன் ஒன்.
சி, என்னடா இது குழந்தையாட்டம்? போகிறோம் சாப்பிட்டது சமத்தோ இல்லையோ, அழப்படாது. அப்புறம் வீசிங் எல்லாம் வந்துடும், ஆத்துக்கு வந்துடும். பாய் கண்ணா.
சரி அம்மா, பாய்.
ஹலோ, யார்? ராமண்ணா? அக்கா பேசுகிறேன். உன் பொண்ணு ஊரில் இருக்காளோ இல்லையோ? கட்டாயிடும் போல இல்லை, கட்டாயின்னு இருக்கு.
அங்க.
மேஜர் பரேட் எடுக்கிறாரு. விஷயம் எப்படி ஓட்டிக்கிட்டான் பாரேன். வீட்டில் ஆம்பளை வாடியே இல்லையா, அதான் அப்படி ஒரு கியூரியாசிட்டி என்ன மாதிரி.
One
செம்ம கட்டடி.
ச்சீ,
என்ன நம்மள சொல்றாங்கல்ல, நீ வேணா பாரு, கண்டிப்பா இந்த கட்டை கல்யாணம் ஆயிருக்கும்.
எப்படி சொல்ற?
எல்லாம் ஒரு அனுபவம் தான். மேஜரான பையன் கல்யாணம் கட்டாம வச்சிருப்பாங்களா? Good seats already taken D.
அம்மா, நான் தேர்ட்டி சிட்-அப்ஸ் பண்ணிருக்கேன்.
ரியலி?
நான் ஃபிஃப்டி. டேய். Okay, twenty eight. பொய் சொல்லாத, டுவெண்ட்டி. லாஸ்ட் டூ நீ பார்க்கல. மேஜர் I did thirty no.
Ah, not exactly. இன்னும் பத்து பண்ணா முப்பதாயிடும். என்ன?
ஏய், எங்க ஓடுற?
ஏய் இரு இரு, டீப் எண்ட் போகாத, நான் வரேன்.
அவன் ஸ்கோர் நான் பீட் பண்ணோம். மா, ice cream.
இரு இரு
No,
You promise.
இரு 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 இரு.
ஸ்விம்மிங்க்கு அப்புறம் கூடாது.
Bhagirathi, Bhagirathi come.
But you promise no.
நான் Promise பண்ணப்போ ஸ்விம்மிங் பிளான்லயே இல்லை. ஓகே?
மா,
பெரியவங்க சொன்னா கேட்கணும்.
ம்.
நான் தான் இந்த வீட்ல ஆம்பளைன்னு சொல்லிட்டு பேபி மாதிரி ட்ரீட் பண்றீங்க அம்மா. I don't like this at all.
Oh God, sorry Vish. One second. Yeah, who's this?
இப்போ வாய்ஸ் கூட மறந்து போச்சா?
Ah, Madan, Madan, can I call you back? இங்க ஒரு சின்ன ப்ராப்ளம், கைண்ட் ஆஃப் அன் ஊடல்.
ஊடலா? யார் கூடலாம் கேட்க மாட்டோமா? Does that suit you?
தண்ணி போட்டிருக்கீங்களா? What time is it?
இவ்வளோ கன்சர்னோட கேட்குறேன்னு நான் சொல்கிறேன். It's late baby.
Madan, Madan, I'll call you back. Please, please, please.
Listen listen.
Vish, hot chocolate, hard chocolate, and one hour after, ice cream. You're the boss. இந்தா.
இன்னொரு ஒன்று தாங்க, சின்னது அழும்.
ஏய், என்ன நடக்குதுங்க?
இரு, சாக்லேட் வாங்க காசு. நீ சும்மா இரு.
கொடுத்தது போதும்பா.
நீ சும்மா இரு. இது தங்கச்சிக்கு, இது எனக்கு. You be quiet.
என்ன என்ன வாய் ரொம்ப எழுது. முதல்ல அதை இங்க கொடு, அதை இங்க கொடு. ஏய், ஐயோ, வாயில போடாத. துப்பா முதல்ல. Help. Hello, somebody help us.
இல்ல இல்ல விடுங்க.
வாயில முழுகிட்டா மேஜர். என்ன பண்றதுன்னு தெரியல.
Major, what?
Wish.
Oh, do I have to keep this lucky coin? Just joking.
இந்த ஷோவை காமிக்கிறாங்க.
Come in. Uh, I'm coming. Who's that?
அம்மாடா.
அம்மா, எனக்கு ஏற்கனவே வயசாயிடுச்சு, நானாவே ஆரம்பிக்கிறேம்மா.
சி, ஆரம்பிச்சிட்டியா காலங்கார்த்தால? வெளியில வாடா இடியட்.
என்னம்மா?
யார் வந்திருக்கா பாரு.
ஏய், hi Sunanda.
Hi Madan, how are you? Thank you. ரொம்ப படுத்துறாங்களோ பசங்க?
Not at all. I like children.
Excusez-moi, est-ce que je dois emmener les enfants jouer dans la chambre maintenant ou un peu plus tard?
குழந்தைங்களை இப்போவே ப்ளே ரூம் கூட்டிகிட்டு போகலாமான்னு கேட்குறாங்க.
ஓ, குளிச்சதும் கூட்டிட்டு போலாம்.
Vous pouvez les emmener une fois qu'ils se sont lavés.
Oh, you're from Ida, right? You speak English? I sorry, I got mixed up with the names.
That's all right. I just wanted to hear him speak French.
You speak good French.
ஆமாம், சரி.
You're welcome. Uh, I will take the children uh, after the bus.
Yes.
Ok, je peux?
Wow, ஆர்மியில French கூட கத்து கொடுப்பாங்களா?
நோ நோ, இது என் ஒய்ஃப் கற்றுக் கொடுத்தது.
தீபா சொன்னது கரெக்டா போச்சு.
என்ன சொன்னாங்க?
ஐ மீன், நீங்க செம கட்டாயமா கல்யாணம் இருக்குன்னு கெஸ் பண்ணா.
ஓ, என்னை பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு?
மேபி. ஏன் ஒய்ஃபை கூட்டிட்டு வரல?
Not possible, இறந்து போயிட்டாங்க.
ஓ காட், ரொம்ப கிரிம் டாபிக் ஆரம்பிச்சிட்டேனோ?
நோ.
சரி, வேற ஏதாவது பேசலாம்.
என்ன பேசுறது?
ஹாப்பியர் திங்ஸ். உங்க ஒய்ஃபை ஃபர்ஸ்ட் டைம் எங்க மீட் பண்ணுங்க? Things like that.
காஷ்மீர்ல.
Not bad. That sounds better and romantic.
Far from that. அவங்க லஷ்கரே தொய்பா டெரரிஸ்ட் கையில் பணைய கைதியாக இருந்தாங்க. நான் அப்போ ஆர்மியில் கமாண்டோ கேப்டன்.
Oh, actually அதுவும் ரொமான்டிக் தானே. நீங்க தான் அவங்களை காப்பாத்துனீங்க, ரைட்?
காப்பாற்றினேன்னு ஒத்தையாளாக இல்லை, என்னோட ரெண்டு பாய்ஸை பலி கொடுத்து காப்பாற்றினேன். ஒரு பணைய கைதியும் இறந்து போயிட்டாரு. And that happened to be Juliet's father. Juliet என்னோட ஒய்ஃபோட பேர்.
ஐயோ பாவம், ஷாக் தாங்கியிருக்க மாட்டாங்களே.
ஆ, அவள் ரொம்ப ஸ்ட்ராங் பொம்பளை. கவலையெல்லாம் மறந்துட்டு இங்கே இந்தியாவில் சோஷியல் சர்வீஸ்ன்னு இறங்கிட்டா. ஃப்ரான்ஸ்க்கே திரும்பி போகல. I think அவங்க ஃபாதருடைய பரியல்காக மட்டும்தான் ஃப்ரான்ஸ் போனான்னு நினைக்கிறேன்.
பிரான்ஸுக்கா?
யா. ஓ, ஜூலியட் ஒரு ஃப்ரான்ஸ் நாட்டுக்காரி. That answers your first question. அப்படி தான் நான் கொஞ்சம் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டேன்.
ஓ, பின்ன அவங்க எப்படி? சாரி, வேண்டாம்.
ஏன் கேளுங்க, எப்படி இறந்தாங்கன்னு தானே பல முறை சொல்லி பழகிட்டேன். Doesn't hurt that much. Actually அவங்க இறந்து போனது ரொம்ப சில்லி காரணத்துக்காக. தீவிரவாதிங்க கையிலேருந்து காப்பாற்றி ஒரு லோக்கல் ஆக்சிடென்ட்டில் பலி கொடுத்தேன். ஏன் தப்பு கூட இல்லை.
காஷ்மீர்லேவா?
லோக்கல் மலை, கொடைக்கானல். எதுக்கு வந்த வண்டி பெரிய வண்டி, எங்களது Ford. So we didn't have a chance.
பெரிய வண்டினா லாரி அந்த மாதிரி தானே?
அந்த மாதிரி ஒரு வண்டியே வரல, நான் தான் ஆக்சிடென்ட் ஆன கன்ஃபியூஷனில் உளறிட்டேன்னு போலீஸ்காரங்க சாதிச்சுட்டாங்க. சரி, ஜூலியட்டே போனதுக்கப்புறம் எதுக்கு கோர்ட்டு கேஸுனால என்னன்னு அவங்க சொன்ன பொய்யை ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். But I still remember, அது ஒரு அமெரிக்கன் வெஹிக்கிள், பிளாக் ஆமா. ஏய்
பயந்துட்டீங்களா?
இல்லை, எங்க என்ன பேசிட்டு இருக்கோம்ல,
ஒரு அர்ஜென்ட் மேட்டர் வாங்க.
என்ன அர்ஜென்ட்டு?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், வாங்க.
ஏ.